கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நம்ம பார்க்க போற வசனம் எண்ணாகமம் 23:23. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. இந்த வசனம் இப்படியாய் சொல்லுது, யாக்கோப்புக்கு விரோதமாக எந்த ஒரு மந்திரவாதமும் இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, அவங்க மந்திரவாதம் பண்றவங்க, அவங்க பார்த்தாங்க அதனால எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அவங்க வந்தாங்க அதனாலதான் எனக்கு இந்த காரியம் வாய்க்கல, இது மாதிரி மந்திரம் பண்றாங்க அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் எப்படி சொல்றாருன்னா, நமக்கு விரோதமாக எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்றாரு. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இஸ்ரவேல்னா யாருன்னா நம்ம தான் இஸ்ரவேல் தான் இருக்கிறோம். தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து நம்ம இருக்கும்போது தேவன் நம்மளை எப்படி கைவிடுவார்? இப்போ ஒரு தகப்பனும் ஒரு பிள்ளையும் இருக்கிறாங்க. அந்த பிள்ளை வந்து எல்லாவற்றையும் அவங்க அப்பா சொல்றதை கேட்டு அதன்படி நடக்கும்போது அந்த பிள்ளை ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு தவறுதலா பண்ணியிருந்தா கூட அந்த அப்பா என்ன பண்ணுவாரு, யார் முன்னாடி விட்டு கொடுக்காதபடி, இல்ல என்னோட பிள்ளை இது மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாவற்றிலும் அந்த பிள்ளைக்கு சாதகமா தான் பேசுவாங்க. அது போலதான் நம்ம இஸ்ரவேலரா இருக்கிறோம்னா தேவனுக்கு பிரியமா இருந்து அவருக்கு என்ன பிடிக்குமோ அவருடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் ஜெபம் பண்ணுகிறதுல, வேத வாசிக்கிறதுல, தேவனுக்கு பிரியமான காரியங்கள்லாம் நம்ம செய்யும் போது ஆண்டவர் நம்மளை வந்து இந்த மாதிரி காரியங்களை விட மாட்டாரு. நமக்கு விரோதமா யார் என்ன பண்ணாலும் எந்த மந்திரவாதமும் இருந்தாலும் அது நமக்கு வாய்க்காததா போகும். ஆண்டவர் அந்த நேரத்துல என்ன பண்ணுவாரு, என்னுடைய பிள்ளை இவங்க எங்களுக்காக செய்யறாங்களே, நான் எப்படி இப்படி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் நமக்கு விரோதமா அவங்க பண்ற எல்லா காரியங்களையும் தேவன் அதமாக்கி போட்டு நம்மளை எப்போதும் பாதுகாப்பார். ஆமென்.